அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் எழுபத்தி மூன்று, அவை அஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தி ஏழு. பகையகத்துப் பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். பகையகத்துப் பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். சான்றோர் அவையைக் கண்டு அஞ்சுபவன் கற்ற கல்வியானது பகைவர் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற பேடியின் கையில் ஏந்திய வாள் போன்றது. சான்றோர் அவையைக் கண்டு அஞ்சுபவன் கற்ற கல்வியானது பகைவர் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற பேடியின் கையில் ஏந்திய வாள் போன்றது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.